ஸ்ரீஹரிக்கும் மகாலட்சுமிக்கும் ஜனன மரணம் இல்லை, அவர்கள் நித்திய முக்தர்கள். அவர்கள் இருவரை தவிர மற்ற எல்லோருமே ஜீவராசிகள் தான், எல்லோருமே ஜீவாத்மாக்கள் தான். ஆனால் அவரவர்களுடைய ஸ்வரூப யோக்கியத்தைக்கு தகுந்தபடி அவரவர்களுக்கு ஒரு ஸ்தானத்தை பகவான் கொடுத்திருக்கான். சில பேருக்கு பிரம்ம பதவி, சில பேருக்கு அவருடைய பத்னியர்களுக்கு சரஸ்வதி பாரதி, சரஸ்வதியாக இருக்கக்கூடிய பதவி, சேஷ பகவானுடைய பதவி, கருட பகவானுடைய பதவி, அப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பதவி இருக்கிற நேரத்தில் ருஜுகணங்கள்னு சொல்லக்கூடிய 100 பேர் they are in queue. எதுக்குன்னால் பிரம்ம பதவிக்கு. அந்த 100 பேர் யார் என்னால் அவர்களே ஜீவோத்தமர்கள். அவரே வாயுவே ஜீவோத்தமான்னு நம்ம சொல்றோம். அப்பேற்பட்ட ஜீவர்களில் உத்தமர் அவரே வாயு பகவான், அவரே பாவி பிரம்மர். அந்த வாயு பகவானே நம்ம ஆச்சாரியர் ஸ்ரீமன் மத்வ குருங்கிறதுனாலே இதிர் யாரோ குருவே சமர் யாரோ, இந்த குருவுக்கு சமமான மற்றொருவர் இல்லை. ஏனால் ஜீவர்களில் உத்தமர்.